ஒரு காலத்தில் இந்திய தேசம் என்பது அடிமை தேசமாக ஒரு காலனி ஆதிக்கத்துக்கு கீழே இருந்த ஒரு நாடாக இருந்தது. அகண்ட ஒரு பாரதம் என்று இன்றைக்கு சொல்லுகிறார்களே, அந்த இந்தியாவானது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இன்றைக்கு இருக்கிற இந்தியாவோடு இணைந்திருந்தது என்று சொன்னால், அந்த அகண்ட பாரதத்தை உருவாக்கி தந்தவர்கள் இந்திய இஸ்லாமியர்கள். குறிப்பாக இன்றைக்கு இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்களே கபிர்ஸ்தான்களிலே ஹஜரத் அவுரங்கசீப் அவர்களை, அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இன்றைக்கு சொல்லப்படுகிற அகண்ட பாரதத்தினுடைய பெரும் பகுதி அவருடைய ஆட்சியின் கீழே இருந்தது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்தியா என்கிற இந்த தேசம் ஒரு அடிமை தேசமாக மட்டுமல்ல, சாதிய கோட்பாடுகளை முன்னிறுத்தி சனாதனத்தை பேசி இந்த தேசம் தனக்குள்ளே ஒரு தேசத்தை, இரண்டாவது தேசத்தை கட்டியமைத்திருக்கிறது. இன்றைக்கு பாசிசத்தினுடைய ஒட்டுமொத்த வடிவாக இருக்கிற சங் பரிவார கும்பல் முஸ்லிம்கள் அல்லாத மூன்றாவது இந்தியாவை கட்டமைக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இன்றைக்கு எல்லா நிலைகளிலும் உரிமையற்றவர்களாக இந்த முஸ்லிம் சமுதாயத்தை மாற்றுவதற்கு இந்த சங் பரிவார பாசிச கும்பல் தன்னிடத்தில் இருக்கிற ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்தி வருகிறது. இந்த மண்ணுக்கு சற்றும் தொடர்பில்லாத இந்த மண்ணினுடைய விடுதலை போராட்டங்களிலே எல் முனையளவு கூட பங்களிப்பு செய்யாத சங் பரிவார பாசிச கும்பல் இன்றைக்கு எல்லா தியாகங்களையும் செய்த ஒரு பெரும் சமுதாயமாக இருக்கிற இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தன்னுடைய சதவீதத்துக்கு மேலான உயிர் தியாகங்களை செய்த சமுதாயம், பொருளாதார ரீதியான பல்வேறு நிலைகளிலே தங்களுடைய செல்வங்களை வாரி இறைத்த ஒரு சமுதாயம், மதிப்பீட்டு நிலையிலும் சரி சதவீத அடிப்படையிலும் சரி தங்களுடைய பங்களிப்பை தாராளமாக கொட்டித் தந்த சமுதாயமாக இருக்கிற இந்த முஸ்லிம் சமுதாயத்தை இந்த தேசத்தில் தொடர்பற்றவர்களாக, உரிமை இல்லாதவர்களாக மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த சமுதாயத்தை தொடர்ந்து உரிமையற்றவர்களாக மாற்றுவதற்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள்.